வணக்கம். 41 உயிர்கள் போயிருக்கு அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி துளியும் இல்லாமல் அந்த 41 மரணங்களை வச்சு மலிவான அரசியல் பண்ண பார்த்துச்சு தமிழக வெற்றி கழகம். அந்த கேவலத்தனமான வேலையைத்தான் விஜய் பண்ணார். அதுக்கு சென்னை உயர்நீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையும் சம்மட்டி அடி கொடுத்திருக்கு நேற்றைய தினம். இவங்க என்ன வேணாலும் கதை கட்டலாம், பொய்யா புனையலாம். அதை தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தற்குறிகள் கூமுட்டைகள் நம்பலாம். ஆனால் அதை அப்படியே நீதிமன்றம் நம்பாது. இன்னும் சொல்லப்போனால் இங்கே விடுற கதையை போய் அங்கே விட முடியாது. அப்போ இங்கே என்ன சொன்னாங்கன்னா, அந்த 41 உயிர் போனதுக்கு காரணம் அரசு சதி பண்ணிருச்சு, அங்கே சதி கோட்பாடு இருக்கு, அரச வன்முறை, அரசு தான் காரணம் அப்படின்னு இங்கே சொன்னாங்க. இங்கே சொல்லிவிட்டு திட்டமிட்டு கலவரத்தை பண்ணிட்டாங்க. அங்கே ஒரு 1000 பேர் கத்தியோட நுழைஞ்சாங்க, கத்தியோட நுழைஞ்சு வெட்டினாங்க, கீறினாங்க. அப்புறம் தேவையில்லாமல் அங்கே செந்தில் பாலாஜி இப்போ இது மாதிரிலாம் ஏற்படுத்தினார் அப்படின்னு என்னென்னமோ வாய்க்கு வந்ததை சொன்னாங்க. சரி சொல்கிறீங்க, 1000 பேர் நுழைஞ்சதா சொல்கிறீங்க, கத்தியால் கிழிச்சதா சொல்கிறீங்க, அப்புறம் கழுத்து அரிச்சு கொண்டாங்க அப்படின்னாங்க. இதுக்கெல்லாம் என்ன சாட்சி இருக்குது? ஏன்னா அந்த ஒட்டுமொத்த நிகழ்ச்சியை பதிவு செய்யப்பட்டுச்சு. எல்லாரும் கேமரா வச்சு படம் பிடிச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கே போனவங்க எல்லாருமே கையில் அலைபேசியை வச்சு அவங்களோட அந்த அலைபேசியிலையும் படம் பிடிச்சாங்க. ஏதாவது ஒரே ஒரு காணொலி சான்று, காணொலி பதிவு காட்டுங்க அப்படின்னு கேட்டோம், பதில் இல்லை. அதே சமயத்தில் அங்கே இருந்தவங்க அவங்க அலைபேசியில் படம் பிடிச்ச காணொலி பதிவுகள் ஒவ்வொன்றா வெளிவந்த வண்ணம் இருந்துச்சு. அதில் செருப்படுத்து வீசினது விஜயை தாக்குற நோக்கத்தோடு இல்லை. என்ன சொன்னாங்கன்னா, இவர் பாட்டிலுக்கு 10 ரூபாய் அப்படின்னு இந்த பாட்டை பாடின உடனே செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக ஒருத்தர் செருப்படுத்து வீசினாரு, அதுக்கும் பிறகுதான் அந்த கலவரம் வந்துச்சு அப்படின்னாங்க. ஆனால் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த கூட்டத்துக்குள்ள அந்த நெரிசலுக்குள்ள சிக்கி பல பேர் மயங்கி விழுந்தப்ப, பல பேருக்கு உடல்நல குறைபாடு ஏற்பட்டப்ப, கவனத்தை சிசரிப்ப, கவனத்தை திசை திருப்ப அந்த செருப்படுத்த வீசி அப்படிதான் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு காணொலி காட்சி தான் அப்படியே நெஞ்ச பதபதைக்க வைக்குது. அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு பையன் சைகை காட்டுறான். 10 பேர் 10 பேர் மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை நோக்கி அவன் சைகை காட்டிகிட்டே இருக்கான். அதை யாரும் கவனிக்கலை, அவன் கத்துறது யாருக்கும் விழலை. அதுக்கு பிறகு என்ன பண்ண தெரியாமல் தலைமையில கை வச்சுட்டு அவன் கதறான். உண்மையிலே சொல்லணும்னா அவனோட கால் செருப்புக்கு இருக்கக்கூடிய மதிப்பு கூட விஜய்க்கு இல்லை. நீ உலக மகா பெரிய நடிகராரு, இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய பெரிய உச்ச நட்சத்திரமாரு, அவரோட மனிதத்தன்மைக்கு முன்னாடி விஜயெல்லாம் ஒரு மயிரும் இல்லை.
இப்போ இந்த வழக்கு வரலாம். ரெண்டு வழக்கு வந்து தொடுக்கப்படுது. ரெண்டு, அதாவது தவெக சார்பாக ரெண்டு வழக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு வழக்கு போடுறாங்க. மதுரை உயர்நீதிமன்ற அந்த இதில் வந்து சென்னையோட மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து அங்கே என்ன வழக்கு போகுதுன்னா, ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் போன்றவங்களுக்கு வந்து முன்ஜாமீன் வேணும் அப்படிங்கிற வழக்கு. புஸ்ஸி ஆனந்த் எங்கே இருக்காருன்னு தெரியல. ஒருவேளை இந்த காணொலி வெளியாகிற சமயத்தில் புஸ்ஸி ஆனந்த் கைது கூட செய்யப்பட்டிருக்கலாம். ஏன்னா புஸ்ஸி ஆனந்துக்கும் நிர்மல்குமாருக்கும் முன்ஜாமீன் தர முடியாது அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்றம் மறுத்துருச்சு. என்ன கூத்துனா, அதுக்கு அவங்க வச்ச வாதங்கள் இருக்கு பாருங்க ஆனந்த் தரப்புல. நான் எப்படி இதுக்கு பொறுப்பேற்க முடியும், இதை செஞ்சது வந்து கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் தான், அவர் தான் பொறுப்பு அப்படின்னு அவரை கோத்துட்டாப்புல. மதியழகன் தான் பொறுப்பு, நீங்க அவரை உள்ள போட்டீங்க, என்ன ஏன் சேர்க்குறீங்க? இப்போ திமுகவில் வந்து கூட்டம் நடத்தி ஒரு பிரச்சனை வந்தால் திமுகவோட பொதுச் செயலாளர் துரைமுருகனையா கைது பண்ணுவாங்க அப்படிலாம் லாஜிக்கு கேட்குறாங்களா. அப்புறம் சொல்றாங்க இவ்வளோ நாளாக வந்து சதி பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே நீதிமன்றத்தில் புஸ்ஸி ஆனந்த் தரப்புலேருந்து வைக்கப்பட்ட வாதம், நாங்கள் திட்டமிட்டு செய்யலை, யாராவது 41 பேரை கொலை நடப்பாங்களா, இது தற்செயலாக நடந்துச்சு, இது ஒரு விபத்து அப்படிங்குது. ஒரு பக்கம் விஜய் வெளியிட்ட அந்த காணொலியில் 4.5 நிமிஷ காணொலியில் உண்மைகள் வந்து வெளிவரும் அப்படிங்கிறாரு. நீங்கள் வந்து சிஎம் சார் பழி வாங்குறோம்னா இங்கே என்ன பழி வாங்குங்க அப்படிங்கிறாரு. ஆனால் இவர் என்ன சொல்றாரு புஸ்ஸி ஆனந்த் மதுரை உயர்நீதிமன்றத்தில், இது வந்து தற்செயலாக நடந்தது, இது வந்து விபத்து, இதுல எந்தவித சதியும் இல்லைங்கிறது. இங்க செந்தில் பாலாஜி பேரை சொன்னவங்க அங்க ஒரு இடத்துல கூட செந்தில் பாலாஜியோட பேரை உச்சரிக்கவில்லை. இங்க வந்து இங்க சொன்னதுக்கு அப்படியே அப்படியே உள்டாவா அங்க வர சொல்றாங்க. இங்க வந்து அரசு பொறுப்புன்னு சொன்னவங்க அங்க பார்த்தா மாவட்ட செயலர் தவெகவோட கரூர் மாவட்ட செயலாளர் அந்த மதியழகன் தான் பொறுப்புன்ட்டாங்க. கடைசியில எல்லா வாதங்களை வச்சு கூட ஒன்று எடுபடலை. புஸ்ஸி ஆனந்துக்கும் நிர்மல்குமாருக்கும் முன்ஜாமீன் கிடையாது அப்படின்னு முன்ஜாமீனை வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து ரத்து பண்ணி விட்டுருது. அப்ப இந்த காணொலி வெளியாகிற சமயத்துல அநேகமாக புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்பட்டிருக்கலாம். கைது செய்யப்பட்டா கூட வியப்புக்கு இடம் இல்லை. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் வந்து சென்னையில வந்து சிபிஐ விசாரணை வேணும், மத்திய புலனாய்வு விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு வழக்கு போடுறாங்க தவெக சார்பில். இதே தவெக வந்து அஜித்குமாரோட அந்த காவல் நிலைய படுகொலை மரணம் சிபிஐக்கு மாற்றப்பட்டப்ப அது மாநில சுயாட்சிக்கு எதிரானது, சிபிஐ கிட்ட மாத்துறாங்கன்னா அது கால தாமதமாயிடும் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்ப சிபிஐ விசாரணை கேட்கறாங்க. அந்த சிபிஐ விசாரணை முடியாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்திருக்கு. இன்னும் வழக்கு வந்து தொடக்க நிலையில் இருக்குது. இப்ப வழக்கு வந்து விசாரணை இதெல்லாம் போயிட்டு இருக்கிறப்ப அது திருப்தி இல்லைன்னா தான் இங்கே சிபிஐ விசாரணை கோர முடியும், தொடக்க நிலையிலே எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நீதிபதி செந்தில்குமார் வந்து போட்டு தாக்கியிருக்காரு. ஒரு மனசாட்சியோடு அவர் விட்டு வாங்கியிருக்காரு. ஏன்னா விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை, விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை, அவர் வாட்டு விட்டுட்டு போயிட்டாரு, வருத்தம் தெரிவிச்சிருக்கணும், அந்த வருத்தம் கூட தெரிவிக்காது, கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் இன்னமும் விஜய் மேல வழக்கு போடலை அப்படின்னு கேட்டிருக்காரு. நாமளும் அதான் கேட்கறோம். நீங்க புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்க மேல வழக்கு போடுவாங்கன்னா அதுல முதன்மை வந்து மைய புள்ளியே விஜய் தான். அந்த விஜய் மேல ஏன் வழக்கு போடலை? வழக்கு போடாம திமுக அரசு ஏன் காலம் தாழ்த்துது? இதுல வந்து திருமா வந்து சரியா கேட்டாரு. அரசுக்கும் தவெகவுக்கும் விஜய்க்கு என்ன அண்டர் டீலிங்கா, என்ன மறைமுக ஒப்பந்தம், ஏன் வழக்கு போட மாட்டேங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த கருத்தை வந்து நீதிபதியும் மறைபொருளாக கேட்டார். அப்புறம் இது என்ன மாதிரி கட்சிங்கிறது, இது என்ன மாதிரி கட்சி அப்படின்னு தவெக கேட்கிறது. நாம தான் சொல்றோம், இது கட்சி இல்லை, களிசடைகளின் கூடாரம், இது கும்பல் மனப்பான்மை கொண்ட லும்பன்ஸ், இது கட்சி கணக்கிலே சேர்க்க முடியாது அப்படிங்கிறோம். அதே போல இந்த கரூர் மரணங்களை வந்து சுருக்கமாக சொல்லிட்டாரு. மேன் மேடு டிசாஸ்டருங்கிறது, மனிதனால் நிகழ்த்தப்பட்ட ஒரு பேரவலம் அப்படின்னு வர்ணிக்கிறார். அந்த மனிதன் யார்? யாரு? விஜய் தான். ஏன்னா அவர் மட்டும் 12 மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தவெகவோட அதிகாரப்பூர்வ பக்கங்களில் காலை 8:45 நாமக்கல், 12 மணிக்கு கரூர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுருந்துச்சு. அந்த 12 மணிக்கு பதிலாக 1 மணிக்கோ 2 மணிக்கோ 3 மணிக்கோ 4 மணிக்கோ 5 மணிக்கோ வந்திருந்தா கூட இவ்வளவு பெரிய உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்காது. அவர் 7 மணிக்கு ஆடி அசைஞ்சு சாவகாசமாக வந்தார். ஏன்னா அந்த நாள் முழுக்க தொலைக்காட்சிகளில் தான் பேசுபொருளாக இருக்கணும். கரூரில் வந்து மாலை வேளையில் தான் கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை காட்டி இந்த திமுகவோட 30 விழாவை விட நமக்கு தான் அதிக கூட்டம் வருது, அப்போ திமுக விட நான் தான் பெரிய ஆற்றல், எல்லாரும் வர்றவங்க புதுசாக வந்தாங்கன்னா மாற்று சக்தியுமாங்க, நாங்கள் தான் மாற்றுமாங்க. ஆனால் தவெக பொறுத்த வரைக்கும் அவங்க மாற்றுன்னு சொல்லலை, நாங்கள் முதன்மை சக்தின்னு அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க. அப்போ இந்த கூட்டத்தை காட்டி, ஏன்னா விஜயோட செயல்பாடுகள், கள செயல்பாடுகள், கருத்தியல் தொடர்பு கருத்தியல் வாதங்கள் இதெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லை. கள செயல்பாடு ஒன்றும் இல்லை, கருத்தியல் வாதங்கள் ஒன்றும் இல்லை. விஜயோட பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொல்றாரு, அந்த நொடி பொழுது என்ன கருத்தை வைக்கிறாருன்னு பார்த்தா அதுவும் ஒன்றும் இல்லை. அப்போ அங்கே ஒன்றே ஒன்று தான் மூலதனம். விஜயை பார்க்க கூட்டம் பெரிய அளவில் கூடும். இந்த கூட்டத்தை காட்டி எனக்கு பெரிய மாசு இருக்கு, பெரிய தமிழ்நாட்டில் செல்வாக்கு இருக்கு அப்படின்னு அவர் காட்ட துடிக்கிறார். ஏன்னா அந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு 15 விழுக்காடு வாக்கு இருக்கு, 30 விழுக்காடு வாக்கு இருக்கு, 1000 விழுக்காடு வாக்கு இருக்கு அப்படின்னு அடிச்சு விடுறது. அப்ப அந்த கூட்டத்தை காட்டி அரசியல் செய்து கொண்டு வந்த விஜய்க்கு அந்த கூட்டம் வந்து எவ்வளவு பெரிய இதாக மாறி இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த சம்பவம் வந்து சொல்லியிருக்கு. அதே போல நீதிபதி வெளுத்து வாங்கியிருக்காரு, தலைமறைவா இருக்கிறாங்க அப்படின்னு போட்டு தாக்கிட்டார். அதாவது ஒருத்தர் கூட நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்றோம், அந்த 41 பேர் இறந்து போனாங்க. அந்த நொடி பொழுதுல, அதாவது அவர் போன நொடி பொழுதுலேருந்து வரிசையா ஒவ்வொருத்தரையும் மீட்கிற பணி தொடங்குது.
அதுக்கு பிறகு எல்லாரையும் ஆம்புலன்ஸில் அள்ளிக்கிட்டு போய் மருத்துவமனையில் கொண்டு போடுறாங்க. அதில் 20 பேருக்கு மேலே வந்து மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை பெற்று சிகிச்சை பயனளிக்காமல் உயிரிழக்கலை. எல்லாருக்கும் வந்து உயிர் போய் வெற்று உடம்பாக தான் கொண்டு மருத்துவமனை கொண்டு போனாங்க. அப்போ அந்த சமயத்தில் அந்த அந்த இறந்து போனவங்களோட குடும்பத்தாரெல்லாம் சொந்தக்காரங்க எல்லாம் வாயிலே வேத்திலையும் அடிச்சுக்கிட்டு அந்த மருத்துவமனை வாசலில் கதறினப்ப, ஒப்பாரி வச்சப்ப, ஓலமிட்டப்ப அந்த மரண ஓலத்தை கேட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல, உறுதுணையாக நிற்க, அந்த இறந்து போனவங்களுக்கு இறுதிச் சடங்கு பண்ண, அந்த குடும்பத்தாருக்கு துணையாக நிற்க ஒரு நாய் வரல. தவெகவை சேர்ந்த ஒரு நாய் வரல. எல்லா பையனும் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடிட்டேன். இந்த சம்பவம் முடிஞ்ச உடனே புஸ்ஸி ஆனந்த் வந்து எல்லாருக்கும் உத்தரவு, ஒரு என்ன சொல்றது, ஒரு பொறுப்புள்ள ஒரு கட்சி என்ன இருக்கும், உடனடியாக எல்லா இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் போங்க, மூன்றாம் கட்ட நிர்வாகிகள் போங்க, மாவட்ட நிர்வாகிகள் போங்க, போய் களத்தில் நின்று மீட்பு பணிகளை மேற்கொள்ளுங்க, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்கு வந்து உறுதுணையாக நில்லுங்க, அந்த எல்லாத்தையும் செஞ்சு முடிங்க அப்படின்னு உத்தரவு போட்டிருப்பாங்க. புஸ்ஸி ஆனந்தன் தலைமறைவு, இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் தலைமறைவு, கட்சி தலைவர் உடனடியாக விமானத்தை பிடிச்சி ஓடிட்டார் சென்னைக்கு. எப்படிங்க மனசு வருது? எப்படி மனசு வருது? நம்ம இயல்பா ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கிறோம். பேசிட்டு இருக்கிறப்ப இன்னொருத்தர் வர்றாரு, அவர் ஏதோ நம்மகிட்ட சொல்ல வர்றாரு, நாம் அவரை கவனிக்காம வேற சிந்தனையில் இருந்துட்டோம். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மகிட்ட ஒருத்தர் பேச வந்தாரே, அவரை நம்ம வந்து அவமதிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி உணர்வு வந்து மன்னிச்சிருங்க, சாரி அப்படின்னு கேட்குறோம். அதே போல் ஒரு ஆத்திரத்தில் கோபத்தில் கூடுதலாக ரெண்டு வார்த்தையை பேசிட்டோம்னா ஐயோ தப்பாக பேசிட்டோமே, அந்த மனசு புண்பட்டிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தம் தெரிவிக்கிறோம், மன்னிப்பு கோர்றோம். ஆனால் இங்கே 41 உயிர், விஜய் மட்டும் கரூருக்கு போகலன்னா அந்த 41 பேரும் நல்லா வாழ்ந்துருப்பாங்க. அதில் ஒவ்வொரு குடும்பத்தோட கதையை கேட்டால், ஒவ்வொரு உயிரிழப்புக்கு பின்னாடி உள்ள கதையை கேட்டால் அவ்வளவு வலியாக இருக்கும், அவ்வளவு ரணமாக இருக்கும். இதை வந்து காட்சியாக பார்க்குறப்ப நம்மளுக்கு தாங்க முடியல. குறிப்பாக வந்து அந்த விஜயோட பரப்புரை முடிஞ்ச உடனே எல்லாம் ஆம்புலன்ஸ் அள்ளிட்டு போகிறாங்கல்ல, அப்போ நியூஸ் தமிழில் வந்து அண்ணன் பாரி கார்த்தி அப்படின்னு அண்ணன், அவர் வந்து இந்த கள செய்தியாளராக அங்கே இருக்கிறாரு. அவர் வந்து நியூஸ் தமிழ் தொலைக்காட்சிக்கு வந்து அந்த நொடிப்பொழுதுல வந்து களத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அவரால் சொல்ல முடியல, சொல்ல முடியாமல் அழுகுறாரு. ஒரு அம்மா விழுந்து கிடந்தாங்க, நான் பார்த்தேன். ஒரு குழந்தை வந்து அங்கிள் அங்கிள்னுச்சு, நான் தூக்க முடியல, அது மேலே வந்து வண்டி விழுந்து கிடந்துச்சு, அது என் பொண்ணு மாதிரி இருக்கிறப்ப அவர் உடஞ்சி அழுகுறாரு. அப்போ மரணங்கள் குறித்தான அறிவிப்பு கூட வரலை. தொடக்க நிலையிலே அந்த பிள்ளைகளை அந்த பெண்களை மக்களை அள்ளிட்டு போகிறப்ப அந்த தொடக்க நிலையிலேயே அதை பார்த்த மாத்திரத்தில் கள செயல்பாட்டாளராக இருந்த செய்தியாளராக இருந்த அண்ணன் பாரி கார்த்திக் நியூஸ் தமிழை சேர்ந்தவர் அழுகுறாரு.
அவருக்கு அழுக வருது. விஜய்க்கு ஏன் அழுக வரல? அவரோட அந்த 4.5 நிமிஷம் காணொலியை பார்த்தா இந்த ஆள் படத்தை கூட அவனு பார்க்கக்கூடாதுடா, இந்த ஆள் மனித தன்மையே இல்லாதவன் அப்படின்னு தோணும். இவனை மாதிரி ஒரு சாடிஸ்ட்டு, இவனை மாதிரி ஒரு சைக்கோ உலகத்திலே எங்கே இருக்க முடியாது அப்படின்னு தோணும். அப்படிதான் இருக்கு. இது எல்லாத்தையும் போட்டு உடைச்சிருக்காங்க நீதி அரசர். அதில் அந்த விஜயோட அந்த பேருந்தை வந்து ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க, அப்போ அங்கேயே வழக்கு போடலை, விஜயோட அந்த வாகனத்தை ஏன் பறிமுதல் பண்ணல அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்புறம் ஆதவர்ஜுனா மேலே ஏன் வழக்கு போடல? அவர் குறைஞ்ச வார்த்தைகளை பயன்படுத்தி பதிவு போட்டார்னா கூட அது ஏற்படுத்தக்கூடிய விளைவு இந்த மாதிரியானது அப்படின்னு சொல்லிட்டு ஆதவர்ஜுனா மேலே வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு நீதி அரசர். இது மட்டுமில்லாது சிபிஐ விசாரணைக்கு அனுமதி மறுத்தவர் வந்து அதே சமயத்தில் ஐஜி ஐஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை வந்து நியமித்து உத்தரவு போட்டிருக்காரு. இப்போ இவங்க வந்து இணையதளங்களில் வந்து கட்டுக்கதை சொன்னாங்க, அதாவது இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு, அதனால விஜய்க்கு தான் சதி பண்ணிட்டாங்க, விஜயோட அரசியலை முடிச்சு விடுறதுக்காக இந்த மாதிரி திட்டமிட்டு மக்களை கொன்னுட்டாங்க, எங்கேயோ மக்களை வந்து சாக விட்டு அந்த உடம்பை கொண்டாந்து இங்கே போட்டாங்க அப்படின்னு மனசாட்சி இல்லாமல் வாய்க்கு வந்ததை சொல்லி விஜயை காப்பாற்ற பார்த்தாங்க. சமூக வலைதளங்களை என்ன பண்ணாலும் அள்ளி அளந்து விடலாம். ஆனால் நீதிமன்றத்தில் போய் அதெல்லாம் சொல்லணும்னு நினச்சா செருப்பை கழட்டி அடிக்காத குறையா வெளுத்து விட்டுருவாங்க. அதனால் மூடிக்கிட்டு அதெல்லாம் சொல்லலை. அங்கே போய் இந்த செந்தில் பாலாஜி கதையும் சொல்லலை, இந்த 1000 பேர் உள்ளே வந்தாங்கன்னு சொல்லலை, அந்த கத்தியை வச்சு கிழிச்சு விட்டாங்கன்னு சொல்லலை, எங்கேயோ கொண்டாந்து இங்கே போட்டாங்கன்னு சொல்லலை, எதுவுமே சொல்லலை. மதியழகன் மாவட்டத்தில் மதியழகன் தான் பொறுப்பு, இது விபத்து தற்செயலானது தான் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி, அதாவது அவங்க ஆரம்பித்த கட்டுக்கதைக்கு அவங்களே முடிவுரை எழுதிட்டாங்க. இப்போ சந்தி சிரிச்சு போய் நிற்குது. விஜய்க்கு வந்து தலைமை பண்பே இல்லை அப்படின்னு நீதிபதி சொல்லிட்டார். அப்போ இந்த ஒரு 2 நாள் 3 நாள் வரைக்குமே கூட இது திமுக சதி, திமுக வந்து யோக்கிய கட்சி நம்ம சொல்ல வரல. அவன் தாக்கிருஷ்ணனை கொண்டவன், தினகரன் அலுவலகத்தில் பூந்து 3 பேரை எரிச்சு கொண்டவன், ஈழ படுகொலையும் போது பிணத்தின் மீது நாற்காலி போட்டு அமர்ந்திருந்தவன், அவன் கொடுங்குளம் தான், அவன் எந்த இலைக்கும் போவான். ஆனால் இதை உண்மை எதுவோ அதானே பேசணும். திமுக அயோக்கியங்கிறதுனால சம்மந்தமே இல்லாமல் இதை சொல்றத. இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் பாஜக காரணமாக காட்டி தப்பிச்சுக்கிற மாதிரி தவெக திமுக காட்டி தப்பிக்க கூடாது. அப்ப இந்த வாரத்தில் உண்மை எதுவோ அதானே சொல்லணும், அதான் சொல்றோம். அதை சொன்னா வந்து நீங்க திமுகவோட கைகூடி, திமுக உனக்கு காசு தருது, அதனால தான் நீங்க இதை பேசுறீங்க அப்படின்னாங்க. இப்ப நாம் என்ன சொன்னோமோ அதே தான் வந்து நீதிபதி சொல்றார், நீதிபதி செந்தில்குமார். இப்ப நீதிபதி என்ன சொல்ல போறேன், இல்ல அவர் திமுகவோட கைகூடி, அவர் வந்து திமுக கிட்ட காசு வாங்கிட்டாரு அப்படிலாம் சொல்லி தொலைஞ்சிடாங்கடா தற்கொலைகளா. சொல்லி தொலைஞ்சிங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் உள்ள போய் தொலை வேண்டியிருக்கும். அதாவது மூடிக்கிட்டு இருங்க, மூடிக்கிட்டு இருங்க. உங்க தலைவனுக்கு முட்டு கொடுக்கவும் ஒத்து உதவும் இது நேரம் இல்லை. 41 உயிர் போயிருக்கு. குறைந்தபட்ச குற்ற உணர்ச்சி நியாய உணர்வு கூட உங்க தலைவனுக்கு இல்லை, இந்த வெட்டி தலைவனுக்கு இல்லை. அதனால இதை வச்சு அரசியல் பண்ணலாம்னு நினைச்ச அந்த பாவத்துக்கு இப்போ நேற்று விழுந்த சம்மட்டி அடி மட்டும் இல்லை, இன்னும் பல செருப்படிகளும் விழும். பார்த்துக்கிட்டே இருங்க.